ஆயிரம் வருடங்கள் ஆயிடுத்து கிட்டத்தட்ட, ஒரு ஆயிரத்துக்கு ஒரு மூணு நாலு வருஷம் கம்மின்னு வச்சுக்கோங்க. எம்பெருமானார் அவதரித்து ராமானுஜர் இந்த பூ உலகத்துக்கே தனிமை ஜெகதாச்சாரியராய் எழுந்தருளி இருந்த மகான். ஸ்ரீரங்கத்துல நடந்துன்னு போவார். அவர் ஸ்ரீபாஷ்யம்லாம் எழுதியிருக்கார். ஆனால் சொல்லுவது சாந்தோக்கிய உபனிஷத் ஜீயர், கேனோபனிஷத் ஜீயர்னு சொல்றதில்ல, திருப்பாவை ஜீயர்னு தான் சொல்லுவோம். ஏன்னு கேட்டால் அவர் வாழ் வாழ்க்கை முழுக்க வாய் மணக்க எப்போதும் திருப்பாவை தான் ஜபித்து கொண்டே போவாராம். அன்னைக்கு வாயால் சொல்லிட்டு போனார், சொல்லிட்டு போயிருக்கார். யாருக்கும் தெரியாத அவர் என்ன பாசுரம் சொல்றாருன்னு. ஒரு வீட்டுக்கு போறார். யார் வீடுன்னா தன்னுடைய ஆச்சாரியர் பெரிய நம்பியின் வீடு. பெரிய நம்பிக்கு ஒரு சின்ன பொண்ணு, அழகான பொண்ணு, குணவதி. அவளுக்கு அத்துழாய் அப்படின்னு பேர். அந்த அத்துழாய் உள்ளேந்து வரா. ஏன்னா இவர் கதவை தட்டுறார். இவர் கதவை தட்டுறார், உள்ளுக்குள்ள சொல்லிட்டு இருக்கார். உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் நப்பின்னாய் அப்படின்னு சொல்லும்போது அந்த வார்த்தை உள்ளுக்குள்ள அவர் சொல்லும்போது கதவுக்கு அந்த புறம் ஆச்சாரியரும் அவரோட பொண்ணு அத்துழாயும் இருக்கா. அத்துழாய் அப்பா நான் போறேன்னு சொல்றா. நப்பின்னாய்ன்னு சொல்லும்போது அந்த பெண்ணு நடந்து வரா. கந்தம் கமழும் குழலின்னு இவர் வாயால மனசால நினைச்சுட்டு இருக்கார். அப்போ அந்த பொண்ணு நடந்து வரும்போது அவ கூந்தல்லேருந்து மனம் ஜன்னல் வழியா வந்து மூக்குல படுறது. என்னமோ இவர் படிக்கிற பாசுரமோ நினைக்கிற பாசுரத்துக்கும் அர்த்தம் அப்படியே எக்ஸாம்பிள் ப்ராக்டிக்கலா தெரிகிற மாதிரி.